அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவனது அளப்பரிய நாட்டத்தினால் மக்ரிபுடைய தொழுகையை நல்ல முறையில நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஷுக்குர் லில்லாஹ். அல்லாஹு தாலா நம்மளுடைய தொழுகைகளையும் அல்லாஹ்வுக்கு விருப்பமான இந்த மஜ்லிஸையும் பொருந்தி கொள்வானாக. ஆமீன். ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒரு சில உபதேசங்கள் சொல்ல போறோம். அது என்ன அப்படின்னா, தொழுகையில் நாம் செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படிங்கிற சில விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். தொழுகையில் நாம் செய்யக்கூடிய தவறுகள் ஒரு 5 தவறுகளை நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். இது கேட்கறதுக்கு முன்னாடி உங்களிடத்துல ஒரு சின்ன நசீஹத் என்ன அப்படின்னா, இன்ஷா அல்லாஹ் இந்த 5 தவறுகளும் இனிமேல் நம்மளுடைய தொழுகையில நடைபெறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருவரும் கேட்கக்கூடிய எல்லோருமே சொல்லக்கூடிய நானும் இன்ஷா அல்லாஹ் உள்ளத்தில் உள்வாங்கி அதை நம்ம செயல்படுத்தணும் என்கின்ற நிய்யத்தோடு கேட்போமா இன்ஷா அல்லாஹ். ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். சரி, தொழுகையில் நாம் செய்யக்கூடிய தவறுகள் என்ன? ஒரு 5 தவறுகள். அதுக்கு முன்னாடி தொழுகையுடைய முக்கியத்துவம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். மிஃப்தாஹுல் ஜன்னதி, மிஃப்தாஹுல் ஜன்னதிஸ், தொழுகை என்பது சொர்க்கத்தின் திறவுகோல் ஆகும். சுப்ஹானல்லாஹ். மிக பிரம்மாண்டமான சொர்க்கத்துக்குள்ள நுழைய வேண்டும் என்றால் அந்த திறவுகோல் தொழுகை என்கின்ற அந்த சாவி, அந்த கீ இல்லாம நம்ம என்ன செய்யக்கூடிய என்ன முடியாது, சொர்க்கத்துக்குள்ள நுழைய முடியாது. அது மட்டுமல்ல, மறுமையில அமல்கள்ல முதல் முறையா கேள்வி கேட்கக்கூடிய முதல் அமல் என்ன தெரியுமா? தொழுகை குறித்து தான் அல்லாஹ் கேள்வி கேட்பான். நோன்பு குறித்தோ ஜக்காத்தை குறித்தோ மற்ற எந்த அமலை குறித்தும் கேள்வி கேட்க மாட்டான். ஃபர்ஸ்ட் அமல் தொழுகைய நீ எப்படி தொழுத, பாரமா நினைச்சியா, அந்த தொழுகைய விருப்பத்தோடு தொழுதியா, விடாம தொழுதியா, பேணுதலா தொழுதியா, இரையச்சத்தோடு தொழுதியா அப்படின்னு சொல்லிட்டு தொழுகையை குறித்து தான் அல்லாஹ் முதலில் கேள்வி கேட்பான். அந்த அமல்ல நம்ம வெற்றி பெற்றோமையானால் மத்த எந்த அமலையிலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் குறைகள் வச்சிருந்தா அல்லாஹுத்துல அதை மன்னிச்சு சொர்க்கத்துல நுழைய வச்சிருவான். அதனாலதான் தொழுகை சொர்க்கத்தின் திறவுகோல்ட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறான். சரி, முதல் தவறு என்ன? தொழுகையில் நாம் செய்யக்கூடிய முதல் தவறு என்ன அப்படின்னா, முதல் தவறே தொழுகைய பாரமா நினைச்சு தொழுகிறது. என்னடா தொழுகணுமா, வெறும் 5 வக்து தொழுகைதான் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கான், அதை நம்ம 50 வக்து தொழுகையா நினைச்சு நம்ம என்ன செய்யறது, பாரமா நினைக்கிறது. வெறும் 5 நிமிஷத்துல நம்ம தொழுகை முடிஞ்சு போயிரும். என்னமோ 5 மணி நேரம் உட்கார்ந்து நின்னு அப்படியே ருக்கு செஞ்சு சுஜூது செஞ்சு பெரிய பெரிய சூறாக்கள் எல்லாம் ஓதி கால் வீங்க தொழுவுறது போல நாம என்ன செய்யறோம், தொழுகைய பாரமா நினைக்கிறோம். அப்படிதானப்பா? மஅதல்லா, அல்லாஹ்வால் பாதுகாக்கப்படுறவர்களை தவிர நீங்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் தொழுகையை நம்ம என்ன செய்யக்கூடாது, பாரமா நினைக்கவே கூடாது. ஏன்னா தொழுகை என்பது நாம் அல்லாஹ்விடத்தில் உரையாடக்கூடிய ஒரு உரையாடல். உரையாடல்னா புரியுதுங்களே? அல்லாஹ்விடத்துல நம்ம பேசணும் அப்படின்னா தொழுகையை கொண்டு நாம என்ன செஞ்சுக்கிறலாம், அல்லாஹ்விடத்துல பேசிக்கிறலாம். எப்படி பேசலாம் அல்லாஹ்விடத்துல? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், யா அல்லாஹ் உனக்கே புகழனைத்தும் யா அல்லாஹ், நீ அளவற்ற அருளாளன் யா அல்லாஹ், நீ நிகரற்ற அன்புடையவன் யா அல்லாஹ், நீ இறுதி தீர்ப்பிலான் அதிபதியா இருக்கிற யா அல்லாஹ். நமக்கு வந்து அரபு மொழி தாய்மொழி இல்லாத காரணத்தினால கொஞ்சம் கொஞ்சம் அந்த தொழுகையில நம்ம என்ன ஓதுறோங்கிற சில அர்த்தங்கள் தெரியாம இருக்கலாம். ஆனாலும் தொழுகை என்பது அல்லாஹ்விடத்துல பேசக்கூடிய ஒரு உரையாடல்ங்கிறது நமக்கு தெரியும்ல. அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்படி தொழுகைய பாரமா நினைக்காமல் அதை நல்ல முறையில தொழக்கூடியவர்களாக இருக்கணும். ஆர்வத்தோடு ஆசையோடு அல்லாஹ்வுக்கு முன்னாடி நம்ம அவனுடைய அர்ஷுக்கு முன்னாடி நின்று நம்ம எப்படி தொழுகிறோமோ அது போல தொழுகக்கூடியவர்களாக இருக்கணும். இது முதல் தவறு. தொழுகைய பாரமா நினைப்பது முதல் தவறு. இன்ஷா அல்லாஹ் தவிர்ந்து கொள்ளணும். இரண்டாவது, தொழுகையில நின்னு கொண்டே தொழுகிறோமா என்கின்ற எண்ணம் இல்லாமல் தொழுவது. நம்ம தொழுகையில நிற்போம், தக்பீர் கட்டிடுவோம், அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டிடுவோம். அப்பதான் என்னென்ன ஞாபகமோ வரும். நம்ம வீட்டுல போய் அது சாப்பிடணும், இது பார்க்கணும், இன்னைக்கு அவங்க அப்படி சொன்னாங்கல்ல, ஐயோ என் பொருளை காணோமே, இந்த திங்ஸ் எங்க வச்சிருந்தோம், கிடைச்சிருச்சு, அங்க வச்சிருந்தோம்ல நம்ம, நம்மளுடைய அம்மா இப்படி சொன்னாங்கல்ல, ஏன் நம்மளுடைய ஃப்ரெண்ட் இப்படி சொல்லிட்டா ஏன் அப்படின்ட்டு ஒவ்வொரு எண்ணங்கள் ஃபுல்லா தொழுகிறோம். உடல் மட்டும்தான் தொழுகுது, நம்மளுடைய எண்ணம் எங்க போயிடுச்சு? வெளியில அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு வருது. வீடு, தெருவு, ஸ்கூலு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்கும் என்ன செய்யுது, ஒரு ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு அந்த எண்ணம் வருது. அப்ப நாம என்ன செய்யணும், தொழுகையில நிற்கும் பொழுது தொழுகிறோம் என்கின்ற எண்ணத்தோடு தொழணும். நம்ம எத்தனை பேர் அப்படி தொழுகிறோம்? அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிட்டு என்ன சூரா இமாம் ஓதுறாங்கிற இதுவுமே தெரியாது. என்ன சூரா ஓதுறாங்க, என்ன நம்ம தஸ்பீஹ் சொல்றாங்க, எவ்வளவு நேரம் நிக்கிறாங்க, அப்படியே சும்மா ஏனோ தானோன்னு எண்ணமெல்லாம் சிதறி உடலை மட்டும் வைத்து கூட நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், தொழுதுட்டு இருக்கோம். அதெல்லாம் அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால தொழுகையை பாரமாவும் நினைக்க கூடாது, தொழுகிறோம் என்கின்ற எண்ணம் இல்லாமல் தொழக்கூடாது இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இது இரண்டு விஷயங்களை தவிர்த்துக்கிறணும். மூன்றாவது ரொம்ப முக்கியமானது, நம்மளுடைய பார்வைகளை அலைய விடக்கூடாது. தொழுகிறோம்னா எங்கப்பா பார்க்கணும், நம்ம எங்க பார்க்கணும்? சஜிதா செய்யற இடத்தை தான் நம்ம பார்க்கணும். நாம என்ன செய்வோம் தெரியுமா, அப்படியே பக்கத்துல பார்ப்போம், பக்கத்துல பர்தாவுடைய டிசைன் பார்ப்போம், அப்படி முசல்லாவுடைய டிசைன் பக்கத்துல முசல்லா டிசைன் பார்ப்போம், மணி பார்ப்போம், என்னோட டைம் ஆயிடுச்சு, என்ன இவ்வளவு நேரம் தொழுக வச்சுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு டைம் பார்ப்போம், போர்டுல என்ன எழுதியிருக்காங்க, இது யார் அழிச்சா இப்படி இந்த போர்டை அப்படின்ட்டு அதை பத்தி நாம என்ன செய்வோம், யோசிப்போம். ஒரு எறும்பு அப்படியே பாயில அப்படியே வந்துச்சுன்னா ஐயோ நம்மளை கடிச்சிருமோ அப்படின்னு என்ன செய்வோம், அந்த எறும்பு குறித்தே யோசிப்போம். என்னத்தையாவது ஒரு பேப்பர் பறந்தா அந்த பேப்பர் எங்க போகுது, அது எங்கேயும் போகுது, நமக்கு என்ன? அதனால நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ், பார்வைய அலைவிடவே கூடாது. ரொம்ப முக்கியமானதுப்பா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையெல்லாம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா அவங்க சுஜூத் செய்யற இடத்தை மட்டும்தான் என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க. ஏன்னா முசல்லா என்பதற்கான வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? தொழுகும் இடம். தொழுகும் இடத்துலதான் நம்மளுடைய பார்வை இருக்கணுமே தவிர முசல்லாவை தவிர்த்து விட்டு எங்கேயாவது போச்சுன்னா அது தொழுகும் இடம் ஆகாது, வேற ஏதாவது இடம். அப்ப என்ன அர்த்தம்? தொழுகும் இடத்துல நின்னோம்னா நம்ம தொழுகு இடத்துலதான் நம்ம பார்க்கணும். அதனால இன்ஷா அல்லாஹ் பார்வையை அலைய விடக்கூடாது. இது மூன்றாவது நாம் செய்யக்கூடிய தவறு. இன்ஷா அல்லாஹ் தவிர்ந்து கொள்ள வேண்டும். நான்காவது பாத்தீங்கன்னா, என்னமோ நம்ம அப்படியே ட்ரெயின் பிடிக்கிற போற மாதிரி அப்படியே அவங்க தொழுகையே ஸ்பீடா போகும் பாத்துக்கோங்க. ருக்கு செய்யறது என்ன, சுஜூ செய்யறது என்ன, கட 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 கடன்ட்டு அல்லாவுக்கே புரியாம போயிடும். நம்ம ஓதுற ஓதல் அல்லாஹால் பாதுகாக்கப்படலை தவிர அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிக் என்ன ஓதுறோம் ஒண்ணுமே புரியாது. நம்ம ஓதுறதே ஒரு 5 நிமிஷம் ஏதோ சின்ன சின்ன சூறாக்களை ஓதி நம்ம தொழுகிறோம். அதுல கூட அந்த அம்மாவை பார்க்கணும், ஸ்பீடா என்னமோ ட்ரெயினை பிடிக்கிற மாதிரி பஸ் போயிடுறது மாதிரி அப்படி ஸ்பீடா நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், தொழுதுட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் தொழவே கூடாது. உங்களுக்கு நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், அல்ஹம்து சூராவுடைய ஒவ்வொரு வசனத்திற்கும் அல்லாஹு தஆலா என்ன செய்யறா, பதில் கொடுக்கிறான் தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான், என்னுடைய அடியான் என்னை துதித்து விட்டான், என்னுடைய அடியான் என்னை தூய்மைப்படுத்தி விட்டான், அடியானே உனக்கு நேர்வழி வேண்டுமா, நான் தரேன். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் நம்ம கேட்கிறோம் இல்லையா, யா அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழியை கொடு அப்படின்னு கேட்கும் பொழுது நாம என்ன சொல்றோம், என்ன அல்லாஹ் சொல்றான், நீ எதை கேட்டையும் உனக்கு நான் என்ன செய்யறேன், தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வசனத்திற்கும் அல்லாஹ் நமக்கு பதில் கொடுக்கிறான்னா அந்த வசனத்துல நம்ம என்ன செய்யணும், ஒரு தஸ்பீஹ் கேப் விடணும். அப்படிதானப்பா? நாம பிசாட்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் அவனுக்கு பதில் சொல்ல விடாம நம்ம என்ன செய்யறது, கட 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 கடன்னு ஓதி சொல்லி முடிச்சிடுறது. அது மட்டும் இல்ல, இந்த ருக்கு சுஜூது செய்யறது பாத்தீங்கன்னா சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தான் பாதுகாக்கும் நம்மளுடைய தொழுகைய. அதுலயும் ஜமாத்தோட தொழுத ஓரளவா வந்துரும். நம்ம தனியா தொழுத அவங்களுடைய தொழுகைய தொழுகிறாரா இல்ல என்ன விழுந்து விழுந்து எந்திக்கிறோமா அப்படிங்கிறது கூட தெரியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ருக்குவும் சுஜூது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நம்ம சமிஅல்லாஹு லிமன் ஹமீதா எழுந்திருக்கோம் இல்லையா, ஒரு சில பேர் டக்குன்னு எந்திரிச்சு பாதியோட அப்படி என்னமோ கூணு விழுந்த கிளவி மாதிரி இப்படி நின்று அப்படி என்ன செய்யறது, சுஜூதுக்கு போயிடுறது. அப்படி போகக்கூடாது. ரசூல்லாவுடைய முதுகெலும்பு இருக்குல்ல, அந்த கண்ணின்னு சொல்லுவாங்க, அதான் முதுகெலும்புடைய தண்டு இருக்குல்ல, ஒவ்வொன்னா பின்னாடி தொட்டு பார்த்தோம்னா அப்படி கண்ணு கண்ணா இருக்கும். அது ஃபுல்லா நேர்த்தியா நிக்கிற அளவுக்கு இப்படி நின்னு அதுக்கப்புறம் தான் என்ன செய்வாங்க, சுஜூது போவாங்க. அது போல ரெண்டு சுஜூதுக்கு மத்தியில அப்படி நேரா ஸ்டெப்பா எப்படி சஜிதாவுக்கு இடையில உட்காரணுமோ அந்த உட்கார்றதுல உட்கார்ந்துட்டு நம்ம என்ன செய்வாங்க, அடுத்து சஜிதா போவாங்க. இப்படி ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் இடையிலும் அவங்களுக்கு நிதானம், அமைதி, சாந்தமா என்ன செய்வாங்க, தொழுகுவாங்க. தொழுகையிலே அதுல திருடனிலேயே ஆக மிக மிக கேவலமான மோசமான திருடன் யாரு, தொழுகையை திருடுபவன். தொழுகை நம்மளால திருட முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல ஒரு சஹாபி அப்படிதான் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை தொழுகையை நாங்க எப்படி திருடுறது அப்படின்னு சொன்ன உடனே, யாருடைய தொழுகையில ருக்குவும் சுஜூது ஸ்பீடா செய்யறோமோ, அவசரமா தொழுகிறோமோ அவர்கள் தான் திருடர்களே மிக மோசமான திருடர்கள் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் அவசரம் இல்லாம அமைதியான முறையில நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்ப அவசரமாக தொழுகின்ற தொழுகையிலிருந்து நம்ம என்ன செய்யணும், தவிர்ந்து கொள்ளணும். இது தொழுகையுடைய நாம் செய்யக்கூடிய தவறுகள்ல நான்காவது. ஐந்தாவது ரொம்ப முக்கியமானது தொழுகையுடைய செயல்பாடுகள். செயல்பாடுகள் அப்படிதான், தக்பீர் கட்டுவது, எப்படி தக்பீர் கட்டணும், எப்படி ருக்கோ செய்யணும், எப்படி சுஜூது செய்யணும், சுஜூதுல எப்படி ஓதணும், ருக்குல எப்படி ஓதணும், இப்படி ஒவ்வொரு சலாம் கொடுப்பது எப்படி, நம்ம அத்தஹியாத்துல அமரக்கூடிய அமர்வு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செயல்முறைகளும் அல்லாஹுடைய தூதர் எப்படி நமக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அதுக்கு தான் நம்ம ஃபிக்குஹ் படிக்கிறோம். படிச்சிருக்கீங்க இல்லையா? தொழுகையுடைய ஃபர்லுகள் படிக்கிறோம், தொழுகையுடைய சுன்னத்துகள் நிபந்தனைகள் படிக்கிறோம், எத்தனையோ விஷயங்கள் ஃபிக்குல இருந்து படிக்கிறோம். அதனால சில பேர் ருக்குவெல்லாம் பாத்தீங்கன்னா என்னமோ சும்மா லேசா சாஞ்ச மாதிரி இருக்கும். எப்படிப்பா செய்யணும்? தலையும் முதுகும் எப்படி இருக்கணும்? சமமா இருக்கணும். சஜிதா அவ்வளவு சிறப்பா 7 உறுப்புகளின் மீது நம்ம சஜிதா செய்யணும். நம்ம எல்லா உறுப்புகளுமே நம்ம என்ன செஞ்சுக்கிறது, அப்படியே சப்பையா போய் படுத்துடுறது. நல்லா பாதுகாக்கணும். அந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, சஜிதா செய்யக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ருக்கு செஞ்சாங்க, எப்படி சஜிதா செஞ்சாங்க, எப்படி தக்பீர் கட்டினாங்க, எங்க கை வச்சாங்க, எங்க பார்த்தாங்க, எதை ஓதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு செயல்முறைகளை எல்லாம் நாம என்ன செய்யணும், கவனமா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம என்ன செய்யறது, தொழுகையில சிரிக்கிறது, அங்க அங்க பாக்குறது, இங்க பாக்குறது, அங்க நோண்டுறது, இங்க சொரிகிறது, இது எல்லாமே தொழுகையில் நாம் செய்யக்கூடிய பெரும் பெரும் தவறுகள். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த 5 விதமான தவறுகளையும் தவிர்த்து கொண்டு தொழுகைய நல்ல முறையில பேணுதலாக ஆரோக்கியமான தொழுகையா இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும், நீ வரக்கூடிய நாட்களில் தொழக்கூடியவர்களாக இருக்கணும். அது ஜமாத்தா தொழுதாலும் சரி, நம்ம தனிமையில வீட்டுல தொழுதாலும் சரி, மஸ்ஜிதுல ஆண்கள் ஆம்பளை பிள்ளைங்க மஸ்ஜிதுல தொழுதாலும் சரி, கவனமா தொழுங்க. அல்லாஹ்விடத்துல பேசுறோங்கிற எண்ணத்தோடு தொழுங்க. வல்ல ரஹ்மான் நம்மளுடைய தொழுகையை முழுமையாக கபுலாக்கி கொண்டு சொர்க்கத்துடைய திறவுகளை நம்மளிடத்தில் கொடுத்து அந்த சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நாம் எதை கேட்டோமோ அதன்படி நடக்க தௌஃபிக் செய்வானாக. நாம் செய்யக்கூடிய தொழுகையிலுடைய தவறுகளை முற்றிலும் தவிர்ந்து கொண்டு நிதானமாக நிரப்பமான முழுமையான நன்மையை பெறக்கூடிய அல்லாஹ்வுக்கு விருப்பமான தொழுகையாக தொழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும் வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.